நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல திருட்டு சம்பவமே நடக்காத ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமம் பசுமை கிராமம் அப்படின்ற ஒரு அந்தஸ்தையும் பெற்றிருக்கு. ஸோ அந்த திருட்டே நடக்காத இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல நம்ம இந்திய நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டுக்கும் மேற்பட்ட பல மாநிலங்கள் வந்து இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல நாகாலாந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாநிலத்துல கொனோமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம் இருக்குங்க. ஸோ இந்த கிராமம் தான் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவின் பசுமை கிராமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த கிராமம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல தான் இந்த கிராமத்துக்கு அந்த அந்தஸ்தை வந்து கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்ல, அந்த கிராமத்துக்கு சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய யாருமே எந்த விதமான ஒரு திருட்டு சம்பவத்திலும் ஈடுபட மாட்டாங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய எந்த வீடுகளையும் பூட்டு, நம்மளாம் வெளியே போனா வீட்டை லாக் பண்ணிட்டு போயிடுவோம் இல்லைங்களா? ஸோ அது போல ஒரு சின்ன ஆஹ் விஷயம் கூட அங்க நடக்காது. எல்லார் வீடுமே எப்பவுமே இரவு போனாலும் சரி பகல்ல போனாலும் சரி அந்த வீடு திறந்த மேனிக்கு தான் இருக்கும். சாத்தி வச்சிருப்பாங்களே தவிர ஆனா அதை லாக் பண்ணி மட்டும் யாரும் வைக்கிறது இல்ல. ஸோ கண்டிப்பா நாம சொல்லக்கூடிய அந்த கொனோமா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்ல மட்டும் பாத்தீங்கன்னா லாக்கு கண்டிப்பா சேல்ஸ் ஆகாது. இது மட்டும் சிறப்பான விஷயம் இல்லை. வீடை மட்டும் தான் இவங்க இப்படி பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லைங்க. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஷாப், அந்த கடைகள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த கடையெல்லாம் பாத்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. கடை வைக்க முதலாளி வந்து இருப்பாரு, அவர் தேவையான பொருளை வாங்கி வச்சுட்டு போயிட்டு இருப்பாரு. அந்த பொருளுக்கு அங்க என்னெல்லாம் பொருள் இருக்கோ அந்த லிஸ்ட் ஒரு இடத்துல இருக்கும். அந்த லிஸ்ட்ல என்னென்ன பிரைஸ்ன்னு போட்டிருக்கோம். ஸோ வரவங்க அவங்க எடுக்கிற பொருளை எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல பார்த்தாங்கன்னா அந்த லிஸ்ட்ல அந்த பொருளுக்கு என்ன விலை இருக்கோ அந்த விலைக்கு உண்டான காசை அந்த அங்க இருக்கிற ஒரு பாக்ஸ்ல போட்டு போயிடுவாங்க. அவ்வளவுதான். இப்படிதான் வந்து அந்த கிராமத்துல நடந்திருக்கு. உண்மையாவே இதை படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னடா இப்படி ஒரு கிராமம் நம்ம இந்தியாவுல இருக்கா, நம்ம இந்தியாவுல இப்படி ஆச்சரியப்படக்கூடிய, உலகமே ஆச்சரியப்படக்கூடிய விதத்துல ஒரு கிராமம் இயங்கிட்டு இருக்கா அப்படின்ற விஷயம் படிக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. மேலும் அதோட விவரங்களை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க அதிகப்படியான குடும்பங்கள் இல்லை. மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறுக்கும் ஆஹ் குறைவான குடும்பங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க வீடுகள் பார்த்தா இருக்கு. ஸோ முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த இடம் இந்தியாவின் பசுமை கிராமம். இந்த பசுமை கிராமத்துக்கு அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இங்க வராங்க. ஸோ வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகள் இந்த கிராமத்தை பார்க்கும்போது இந்த கிராமம் அவங்களுக்கு ஒரு முன்மாதிரியான கிராமம் இருக்கு. மிகவும் சிறப்பான ஒழுக்கத்துடன் இருக்கக்கூடிய ஒரு கிராமமா இருக்கு. ஏன்னு கேட்டா எந்த கிராமத்திலயும் எந்த வீட்டும் பூட்டல. ரெண்டாவது இருக்கக்கூடிய ஷாப்ல யாருமே இல்லை. தேவையான பொருளை நாமளே எடுத்து நாமளே அந்த உண்டான காசை கொடுத்துட்றாங்க. ஸோ அங்க போகும்போது ஒரு ஒழுக்கத்தோடு வாழக்கூடிய, ஒற்றுமையோடு வாழக்கூடிய, சமுதாய உணர்வோடு வாழக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமா வந்து பார்க்கப்படும் இந்த உலகத்திலே அப்படின்னு வந்து அந்த கிராமத்துக்கு வந்து ஒரு சிறப்பான விஷயமா சொல்றாங்க. இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு முக்கியமான ஆதாரமா பார்க்கப்படுது. இவங்க வந்து முழுக்க முழுக்க அந்த காடு சார்ந்தவங்களா இருக்கிறதுனால அங்க மூங்கில் தான் ஒரு முக்கிய பிரதானமான ஒரு உற்பத்தியா பார்க்கப்படுது. மூங்கில் சார்ந்த ஆஹ் கைவினை பொருட்கள் வந்து அதிகப்படியா செய்யக்கூடியதா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கரும்பு நெசவு, இந்த கரும்பு மூங்கில் இந்த ரெண்டு விஷயம் தான் இவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கிய ஆஹ் விவசாயமாகவும் இவங்களுக்கு முக்கிய வந்து ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு ஆதாரமாகவும் பார்க்கப்படுது. இதை வச்சுதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா செயல்படுறாங்க. அடர்ந்த பல காடுகளை கொண்ட இந்த கொனோமா கிராமம் வந்து பாத்தீங்கன்னா இங்க முக்கியமான ஒரு விஷயம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது, சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. என்ன கேட்டீங்கன்னா காட்டில் இருக்கக்கூடிய வன விலங்குகளை வேட்டையாடுதல் அப்படின்ற விஷயம் சுத்தமா அங்க இல்லை. யாருமே எந்த ஒரு விலங்குக்கும் வந்து இடையூறு விளைவிக்க கூடாது அப்படின்ற விஷயமா பார்க்கறாங்க. ஒழுக்கத்தோட இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய எந்த கடைகளா இருந்தாலும் அந்த கடையில இவங்க யாரு போனாலும் அதுக்கு தேவையான பொருளை எடுத்துட்டு அது தேவையான காசை கொடுத்துட்டு வராங்க. இதனால ஒரே ஒரு திருட்டு சம்பவம் கூட அந்த கிராமத்துல இது வரைக்கும் நடக்கல. ஒரே ஒரு திருட்டு சம்பந்தமாக எந்த ஒரு பதிவும் காவல்துறை கிட்ட இது வரைக்கும் வந்ததே இல்லையா. இதுதான் இந்த உலகத்திலே பெரிய அதிர்ச்சியான ஆச்சரியமான ஒரு தகவல் நம்ம சொல்லலாம். இந்த நாம சொல்லக்கூடிய இந்த கொனோமா கிராமத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்காடி பழங்குடியினர் சொல்றாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கென்யாவை பாத்தீங்கன்னா கென்யால இருக்கக்கூடிய சில சம்பிரதாயங்களை வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் கடைபிடிக்கிறதா பார்க்கப்படுது. ஸோ இவங்களோட முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இந்த கொனோமா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் நிக்கிறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஒரு பெரிய ஆச்சரியமான தகவல் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த உலகத்திலே திருட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் நடக்காத ஒரு கிராமம் பாத்தீங்கன்னா அது இந்த கொனோமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமம் தான். அந்த கிராமம் இந்தியாவின் பசுமை கிராமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் அந்தஸ்தை வந்து பெற்றிருக்கு. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒழுக்கத்துடன் இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தேவைப்படுச்சா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்புற விஷயத்தை மீண்டும் ஒரு நல்ல பதிவு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.